வணக்கம். Makkal Sattam News. சேலம் மாவட்ட குற்றவியல் வழக்கறிஞர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருட ஆண்டு விழாவில் மாவட்ட குற்றவியல் வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் ஜேமு இமயவர்மன் தலைமையில் சங்க கட்டடத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு மூத்த வழக்கறிஞரும் முன்னாள் சங்க தலைவருமான பி என் மணி முன்னிலை வகித்தார். ஆண்டு விழாவினை முன்னிட்டு இசை நிகழ்ச்சியுடன் அசைவ விருந்தும் ஏற்பாடு செய்யப்பட்டு இருந்தது. இதில் முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இதில் மூத்த வழக்கறிஞர் பி என் மணி அவர்கள் உரையாற்றும் போது, தன்னுடைய ஐம்பது வருட கால வழக்கறிஞர்கள் சங்க பயணத்தை கூர்நோக்கி பார்க்கும்போது சங்கத்தின் செயல்பாடுகள் மிகவும் சிறப்பாக இருப்பதாகவும், தான் கண்டவரை எப்போதும் இதுபோன்றதொரு சிறப்பான செயல்பாடுகள் இருந்ததில்லை எனவும், இனிமேல் கொண்டும் இருப்பது சாத்தியமா என்பது கேள்விக்குறிதான் என கூறி தன்னுடைய வாழ்த்துரையை வழங்கினார். சேலம் மாவட்ட குற்றவியல் வழக்கறிஞர்கள் சங்க ஆண்டு விழாவில் நடந்து முடிந்த பத்தாம் வகுப்பு தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற வழக்கறிஞர் மேனகா அவர்களின் மகனுக்கு ரூபாய் ஐயாயிரம் சேலம் மாவட்ட குற்றவியல் வழக்கறிஞர்கள் சங்கத்தின் சார்பாக வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நடந்த ஆடல் பாடல் நிகழ்ச்சியில் மிக சிறந்த பாடல்களை பாடிய வழக்கறிஞர்கள் சுரேந்தர், உமா மகேஸ்வரி, புகழேந்தி, தமயந்தி ஆகியோருக்கு வாழ்த்துக்கள் சொல்லி மரியாதை செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சங்க செயலாளர் முருகன், சங்க பொருளாளர் கண்ணன் மற்றும் சேலம் மாவட்ட குற்றவியல் வழக்கறிஞர்கள் திரளாக கலந்து கொண்டார்கள். கலந்து கொண்ட அனைவருக்கும் அசைவ விருந்து வழங்கி உபசரித்தார்கள். சேலம் மாவட்ட குற்றவியல் வழக்கறிஞர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருட ஆண்டு விழாவில் தலைவர் ஜேமு இமயவர்மன் பேசியதை தற்போது காண்போம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் வருடம் வழக்கறிஞர் சங்கம் அங்க அந்த செவ்வாய்ப்படத்து பேர் சிஜேஎம் கோர்ட் கேம்பஸ், இது district court campus. C J M court கேம்பஸ்ல ஒரு வழக்கறிஞர் சங்கம், டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் கேம்பஸ்ல ஒரு வழக்கறிஞர் சங்கம். அப்படி உருவாக்கின காலத்தில் இந்த சங்கத்துல முதல் உறுப்பினர்கள் அண்ணனும் ஒருத்தர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் வருடத்தை அதுக்காக ஃபார்ம் பண்றாங்க. அப்ப என்ன பண்றாங்கன்னா அவங்களுக்காக வேண்டி ஒரு அட்டா கமிட்டி உருவாக்குறாங்க. அந்த அட்டா கமிட்டிக்கு பாத்தீங்க அப்படின்னு சொல்லி ஆதிநாராயண செட்டியார தற்காலிகமா தலைவராக நியமிக்கிறாங்க. அதற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் வருடம் மார்ச் மாசம் இந்த சங்கத்தை பதிவு செய்யறாங்க. அப்படி பதிவு செய்யும் போது ஏழு பேர் கொண்ட அந்த கமிட்டியை ஃபார்ம் பண்றாங்க. அந்த கமிட்டிக்கு ஆர் கே பெரியசாமி அவர்கள் தலைவராக நியமிக்கப்படுறாங்க. அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பாத்தீங்க அப்படின்னா ஆர் கே பெரியசாமியுடைய அப்ப ஆர் கே பெரியசாமிக்கு எதிராக சீனியர் கவுன்சிலர் ஆர் கே பெரியசாமிக்கு எதிராக சில பிரச்சனைகள் உருவாக்குது. இன்னும் சொல்ல போனா இந்த சங்க பிரச்சனை பார் கவுன்சில் அவர் அவரை வைக்கத்தூள் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அவர் நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சுன்னு சொல்லி ஒரு கால வரலாறு சொல்றாங்க. அவருக்கு வழக்கறிஞர்களாக உச்ச உயர்நீதிமன்றத்திற்கு சென்று வாதாடி அவருடைய அந்த வழக்கறிஞர் தோழர் நிறுவனம் சொன்ன ஜஸ்டிஸ் கே எம் அவர்கள் அவர்கள் அதற்கு பின்னாடி இந்த சங்கத்தின் தலைவராக வந்தாங்க. இப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல பதிவு செய்யப்பட்ட சங்கமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் வருடம் நம்முடைய பார் கவுன்சில் சேர்மன் பார்ல இருந்த பெரியவர் கே ஆர் அவர்களால் இந்த பார் கவுன்சில் அப்ளிகேஷன் வாங்குச்சு. நம்ம சங்கம் வந்துட்டு பார் கவுன்சில் அப்ளிகேஷன் வாங்குச்சு. அப்படி பார் கவுன்சில் அப்ளிகேஷன் வாங்கிட்டாலுமே கூட நம்ம சங்கத்திற்கு என்று நிரந்தர கட்டணம் இல்லை. இது போன்ற சூழல்ல கம்பைன் கோர்ட் பில்டிங் சொல்லி ஒன்று உருவாகுது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி எட்டுல கம்பைன் கோர்ட் பில்டிங்னு ஒன்று உருவாக்குறாங்க. அப்படி அவங்க உருவாக்குற உடனே அந்த காலத்துல இருந்த இப்ப இருக்கிற அந்த மகளிர் சங்கம் இருக்கு இல்லையா, பேங்க் பக்கத்துல, அந்த சங்கத்துல தற்காலிகமாக அங்கிருந்து நம்ம எல்லாத்தையும் கேம்பஸ் மாத்திட்டாங்க. ஒன் கே ஒரே கேம்பஸ்குள்ள வந்துட்டு ஒரே பில்டிங்ல வந்துட்டு எல்லா நீதிமன்றமும் செயல்பட முடிவு பண்ணாங்க. மாவட்ட நீதிமன்றம், குற்றவியல் நீதிமன்றம், நீதிமன்றங்கள் மூலம். அப்போ அந்த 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 மகளிர் இப்போ அசோசியேஷனா பயன்படுத்தி இருக்கிறது கிரிமினல் பார்க்க ஒதுக்கப்பட்டுச்சு. இது நீதிமன்றமா மாவட்ட நீதிமன்றமாக இருந்த இடம் இந்த இடம். அப்ப என்ன பண்ணாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல ஒரு முயற்சி எடுக்கிறாங்க. இந்த மாதிரி கட்டணம் வந்துட்டு புதுசா கட்டும் போது எங்களுக்கு கட்டணம் வேணும்னு சொல்லி முயற்சி எடுக்கிறாங்க. கடிதம்லாம் கொடுக்குறாங்க. ஆனா எந்த விதமான பலனும் இல்லை. அதற்கு பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது அண்ணன் பி நம்முடைய மூத்த வழக்கறிஞர் பி என் மணி அவர்கள் தலைவராக இருக்கும்போது ஜஸ்டிஸ் ஏ கே ஆர் வந்துட்டு கடிதம் கொடுக்குறாங்க. அந்த கடிதத்தின் அடிப்படையில் மாவட்ட நீதிமன்றமாக செயல்பட்டு வந்து நமக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. இத்தனை தகவலையுமே நாம் ஆவணப்படுத்திருக்கிறோம். நம்முடைய நம்முடைய பொருளா மலர்ல இது அத்தனையுமே அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் சர்டிபிகேட் உள்ள போட்டிருக்கிறோம், பிரிண்ட் போட்டிருக்கிறோம். அந்த அலாட்மெண்ட் ஆர்டர், இந்த நீதிமன்றம் இந்த கட்டணம் முதல்ல நமக்கு அலாட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் அண்ணன் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த கட்டணம் எங்களுக்கு போதாது, எங்களுக்கு வந்து லைப்ரரிக்கு இடம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது இது வந்து நீதிமன்றமாகவும் அது நீதிமன்ற அலுவலகமாகவும் பின்னாடி சைக்கிள் ஸ்டாண்டும் செயல்பட்டு வந்துச்சு. முதல்ல என்ன பண்றாங்கன்னா நீதிமன்றமா ஒதுக்கி கொடுத்துட்டாங்க. இந்த நீதிமன்றத்தை சேலம் மாவட்ட குற்ற வழக்கறிஞர் சங்கத்துக்கு பயன்படுத்திக்கன்றாங்க. அதற்கு பின்பு அண்ணன் என்ன பண்றாங்க, மறுபடியும் ஒரு கடிதம் கொடுக்குறாங்க. கடிதம் கொடுத்து எங்களுக்கு பத்தாதுக்கு எங்களுக்கு வழக்கறிஞர்கள் அதிகமா இருக்கிறாங்க அப்படின்னு அலுவலகமாக செயல்பட்டு வந்த அந்த கட்டடத்தையும் நமக்கு நூலகமாக பயன்படுத்திக் கொள்ள சொல்லி கடிதம் கொடுக்குறாங்க. இப்படி தமிழகத்திலே நம்ம அரசு உயர் நீதிமன்றத்தால் உத்தரவிடப்பட்டு, நல்லா கவனிங்க, chief justice of Tamil Nadu Salem வர்றாங்க. அவங்க கிட்ட அண்ணன் உயர் நீதிமன்றத்தின் உத்தரவின் அடிப்படையில் வழங்கப்பட்டிருக்கிற கட்டணம் என்ன இந்த சேலம் மாவட்ட குற்ற வழக்கறிஞர் சங்கம்.
அதற்கு முழுக்க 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 காரணம் என்னன்னா அண்ணனுடைய தலைமையிலான அன்றைய நிர்வாக குழு. அப்ப பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல எதற்கும் துணிந்து தன்னுடைய வழக்கறிஞர் தொழிலே பாதிக்கப்பட்டாலும் சரின்னு சொல்லிட்டு பதிவு செய்த ஆர் கே பரமசாமி தலைமையிலான ஒரு குழு. பின்னிட்டு பெரிய கே ஆர் தலைமையில இந்த சங்கத்துக்கு அப்ளிகேஷன் வாங்கிட்டு வந்த ஒரு குழு. அதற்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சங்கத்திற்கு கட்டணம் பெற்று வந்த அண்ணன் தலைமையிலான ஒரு குழு. அது.